15ஆம் தேதி கோவையில் நடைபெறும் திமுக முப்பெரும் விழாவிற்கு அலைகடலென திரண்டு வர வேண்டும். அமைச்சர் எ.வ. வேலு அறிக்கை. திமுக உயர்நிலை செயல் திட்டக்குழு உறுப்பினரும் பொதுப்பணித்துறை அமைச்சருமான எ.வ. வேலு வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளதாவது: திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தலைமையில் கடந்த ஜூன் 8ஆம் தேதி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்ற திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தில் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவு விழா 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் வெற்றி அளித்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விழா, வெற்றிக்கு வழிநடத்தி சென்ற தலைவர் மு.க. ஸ்டாலினுக்கு பாராட்டு விழா என முப்பெரும் விழா அறிவிக்கப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன்படி வருகின்ற சனிக்கிழமை 15ஆம் தேதி கோவை கொடிசியா மைதானத்தில் நடைபெற உள்ள முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் கூட்டணி கட்சி தலைவர்கள் மற்றும் வெற்றி பெற்ற 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொள்கிறார்கள். ஆகவே திருவண்ணாமலை தெற்கு வடக்கு மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகள், அணிகள் நிர்வாகிகள், உள்ளாட்சி அமைப்பின் நிர்வாகிகள், கிளை மற்றும் வட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் கட்சி முன்னோடிகள் அலைகடலென திரண்டு வந்து கோவை முப்பெரும் விழாவை சிறப்பித்திட வேண்டுமென அந்த செய்தி குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.